தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள பயிர் சேதங்களை முழுமையாக ஆராய்ந்து விவசாயிகளுக்கு விரைந்து நிவாரணம் வழங்க அரசு முடிவெடுத்துள்ளது. மாற்றுப் பயிர்கள் சாகுபடிக்கு தேவையான சிறப்பு திட்டங்களும் அறிவிக்கப்படவுள்ளன. இதற்காக பயிர்கள் பாதிப்பை முழுமையாக கணக்கெடுக்க வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண் பொறியியல் துறைகளில் குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் உள்ளிட்டோர் இந்த குழுக்களில் இடம்பெற்றுள்ளனர். இக்குழுக்கள் இன்று முதல் மூன்று நாட்கள் முகாமிட்டு பயிர் சேத விவரங்களை கண்டறிந்து அரசிடம் அறிக்கை அளிக்க உள்ளன. தென் மாவட்டங்களில் கடந்த மூன்று நாட்களாக கொட்டி வந்த கனமழை ஓய்ந்துள்ள நிலையில் இனி ஒரு வாரத்திற்கு தமிழகம் முழுவதும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கிண்டி கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்க டெல்லி சென்றுள்ள முதலமைச்சர் stalin ஐ டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தமிழ்நாடு இல்லத்தில் சந்தித்து பேசினார். இதுகுறித்து தனது எக்ஸ் சமூக வலைதள பதிவில் பதிவிட்டுள்ள அரவிந்த் கெஜ்ரிவால், முதல்வர் stalin ஐ சந்தித்தது மகிழ்ச்சியை தருகிறது. இருவரும் தற்போதைய அரசியல் சூழல், விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பின்மை ஆகிய பிரச்சினைகள் பற்றி பேசினோம் என்று குறிப்பிட்டுள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் பகுதியில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ள அமைச்சர் ஏ வ வேலு, நெடுஞ்சாலைத்துறை செயலர் பிரதீப் யாதவ், ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநர் பொன்னையா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். சாத்தான்குளம், காயல்பட்டினம் பகுதிகளுக்கு அமைச்சர் மூர்த்தி, பதிவுத்துறை தலைவர் தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ், தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளுக்கு அமைச்சர் கே என் நேரு, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை செயலர் கார்த்திகேயன், தூத்துக்குடி மாநகராட்சியை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு அமைச்சர் ராஜகண்ணப்பன், மாநகர போக்குவரத்து கழக மேலாண்மை இயக்குநர் ஆல்பிஜான் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஜாதி ரீதியாக செயல்பட்ட ஆசிரியர்கள், அவர்களின் சங்கங்கள் மற்றும் மாணவர் விவரங்களை ஒரு நபர் கமிஷனுக்கு தாக்கல் செய்ய பள்ளி கல்வி இயக்குநரகம் உத்தரவிட்டுள்ளது. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் உள்ள தனியார் பள்ளி மாணவர் ஒருவரை ஜாதி பிரச்சினையில் ஒரு கும்பல் வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியது. இதையடுத்து பள்ளிகளில் மாணவர்கள், ஆசிரியர்கள் இடையே ஜாதி ரீதியான செயல்பாடுகளை தடுக்க தேவையான வழிமுறைகளை ஏற்படுத்த ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு தலைமையிலான ஒரு நபர் கமிஷன் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் கமிஷன் கேட்டுள்ள விவரங்களை தாக்கல் செய்யுமாறு முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக் கல்வி இயக்குநரகம் கடிதம் அனுப்பியுள்ளது குறிப்பிடத்தக்கது. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை மேற்கொள்ள கூடுதல் ஹெலிகாப்டர்கள் அனுப்ப வேண்டும் என்று மத்திய அரசுக்கு முதலமைச்சர் மு க stalin கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவையிலும் இன்று முதல் டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தென் மாவட்டங்களில் மழை வெள்ளத்திற்கு இதுவரை பத்து பேர் உயிரிழந்துள்ளதாக தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா தெரிவித்துள்ளார். நீதிமன்ற உத்தரவிற்கு பிறகும் அணிவகுப்பு ஊர்வலத்திற்கு அனுமதி வழங்காததை எதிர்த்து ஆர் எஸ் எஸ் அமைப்பினர் தொடர்ந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் தீர்ப்பை உயர்நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தைச் சேர்ந்த வியாபாரி ஜெயராஜ், அவரது மகன் பெனிக்ஸ் ஆகியோரை இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு போலீசார் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு விசாரணை மதுரை மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த இரட்டை கொலை வழக்கை விரைவாக விசாரித்து முடிக்க உத்தரவிடக் கோரி ஜெயராஜின் மனைவி செல்வராணி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு கடந்த ஜூன் மாதம் விசாரணைக்கு வந்தபோது நான்கு மாதத்திற்குள் வழக்கு விசாரணையை முடிக்க இறுதி அவகாசம் வழங்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு நேற்று நீதிபதி வடமலை முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது முக்கியத்துவம் வாய்ந்த வழக்காக இருப்பதால் சாட்சிகள் மற்றும் குறுக்கு விசாரணை உள்ளிட்ட பணிகளில் காலதாமதம் ஏற்படுகிறது. எனவே கூடுதலாக நான்கு மாத கால அவகாசம் வழங்க வேண்டும் என்று மாவட்ட நீதிமன்ற தரப்பில் கோரப்பட்டது. இதற்கு மனுதாரர் செல்வராணி தரப்பில் கடும் ஆட்சேபனை தெரிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வழக்கின் முக்கியத்துவம் கருதி நான்கு மாதங்களுக்குள் சாத்தான்குளம் இரட்டை கொலை வழக்கு விசாரணையை முடிக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் மேலாண்மை இயக்குநர் எஸ் பிரபாகர் தமிழ்நாடு சாலை பிரிவு திட்டம் இரண்டின் திட்ட இயக்குநராக முழு கூடுதல் பொறுப்பு வகிப்பார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து மாவட்டங்களில் செமஸ்டர் தேர்வுகள் இருபத்தி மூன்றாம் தேதி வரை ஒத்திவைக்கப்படுவதாக அண்ணா பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. இந்த வாரம் முழுவதும் நடைபெற இருந்த தேர்வுகளையும் ஒத்திவைத்து அண்ணா பல்கலைக்கழகம் உத்தரவிட்டுள்ளது. இந்தியா உலக அளவில் சிறப்பாக செயல்படும் பொருளாதாரங்களில் ஒன்றாக உருவெடுத்துள்ளது என்றும் உலக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா பதினாறு சதவீதத்திற்கும் அதிகமாக பங்களிக்கக்கூடும் என்றும் எதிர்பார்ப்பதாகவும் பன்னாட்டு நிதியம் தெரிவித்துள்ளது. உத்தரகண்டில் இமயமலையின் அழகை வானில் பறந்தபடி சுற்றி பார்க்க நாட்டிலேயே முதல் முறையாக கைரோகாப்டர் சுற்றுலாவை அம்மாநில அரசு அறிமுகப்படுத்தவுள்ளது. இதற்கான சோதனை ஓட்டம் சமீபத்தில் வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தின் ஞானவாபி வளாகத்திற்குள் இருக்கும் கோவிலை புதுப்பிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை வாரணாசி நீதிமன்றம் விரைவில் விசாரித்து முடிக்க அனுமதி அளித்த அலகாபாத் உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக இஸ்லாமிய அமைப்புகள் தாக்கல் செய்த மனுக்களை தள்ளுபடி செய்துள்ளது.